நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நீங்கள்லாம் கர்த்தருக்குள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு வந்து லோத்து குறித்து ஒரு கொஞ்சம் வந்து நம்ம தியானிக்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதாவது ஆபிரகாம் வந்து பட்டணத்தை அழிக்க வேணான்னு சொல்லி கேட்டாங்க இல்லையா? ஏன் கர்த்தர் வந்து பட்டணத்தை அழிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டாங்க. அந்த கேள்வி உங்களுக்கு கூட பார்த்து உங்களுக்கு இருந்திருக்கலாம். நீங்கள் வந்து 18, 19 நீங்கள் வந்து ஆதியாகமம் 18, 19 படித்தாலே உங்களுக்கு அது நல்லா தெரியும் அது என்னான்ட்டு. அங்கே வந்து அதாவது ஏசப்பா வந்து மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் மத்தேயு, மார்க்கு, லூக்கா எல்லாத்துலேயுமே ஏசப்பா வர்றதுக்கு அடையாளமாக நோவா காலத்தில் நடந்ததை போலவும் லோத்து காலத்தில் நடந்தது போலவும் நான் வருகிற நாட்களில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா இந்த ரெண்டுடைய வாழ்ந்த காலத்தை குறிப்பிட்டு அவர் வருகையை வந்து நம்மளுக்கு அடையாளமாக வேதத்தில் சொல்லியிருப்பாங்க. அந்த பாவம், அதாவது ஆண்கள் ஆண்கள் பெண்கள் பெண்கள் கல்யாணம் பண்ணிக்கிறது வந்து அது ஓரினை சேர்க்கைன்னு சொல்லுவாங்க. அதற்கு அந்த பாவம் வந்து குறிப்பாக ஏசப்பா வரும்போது கூட அப்போ இருந்தது. எது? நோவா காலத்துலேயும் இருந்தது, லோத்து காலத்துலேயும் அது இருந்தது. அதனால தான் கர்த்தர் என்ன பண்ணுறாங்க, அக்னியால் அந்த பட்டணத்தை அழிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து லோத்து போய் இருக்கிறாரு. ஏன் லோத்து அங்கே போனார்? அதை அந்த விஷயம், அந்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு வேதத்தில் படித்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அப்போ வந்து கர்த்தர் சொல்கிறாங்க ஆபிரகாம் கிட்ட, நான் வந்து அந்த பட்டணத்தை அழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் கிட்ட கர்த்தர் சொல்கிறாங்க. அந்த பட்டணத்தை நான் வந்து அழிக்க போகிறேன்னு சொல்லும் போது ஆபிரகாம் சொல்வாங்க, 50 நீதிமான்கள்லேருந்து சொல்லிட்டே வராங்க. 10 நீதிமான்கள், ஒரு பட்டணத்தில் 10 நீதிமான்கள் இருந்தாக்கா அந்த பட்டணத்தை நீங்கள் அழிக்காமல் விட்டுடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரு சென்னை மாதிரி, ஒரு பெங்களூர் மாதிரி, அதை மாதிரி ஒரு அதுதான் ஒரு பட்டணம்ன்றது, ஒரு சிட்டி. அப்போது ஒரு 10 பேர், வெறும் 10 10 நீதிமான்களுக்காக அவ்வளோ பெரிய பட்டணத்தை வந்து அழிக்காம விட்டுறேன்னு சொல்லிட்டு ஆபிரகாமுக்காக கர்த்தர் சொல்கிறாங்க இல்லையா? அது வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், மனுஷங்களுடைய தப்பு செஞ்சாக்கா என்ன எவ்வளோ தப்பு செஞ்சாலும் கர்த்தர் மன்னிச்சிருவாரா? நான் அதை பற்றி பேசலை. கர்த்தருடைய மனதுருக்கத்தை பற்றி தான் நான் வந்து பேசினேன். கர்த்தர் வந்து மனதுருகுகிற தேவன். அவர் ஜனங்களை வந்து அழிக்கிறது வந்து அவருடைய நோக்கம் கிடையாது. அவர் நீதி உள்ள தேவன், அதுக்கேற்ற தண்டனை கொடுக்கணும். ஆனால் அதை கூட அவர் மனதுருக்கத்தை சொல்லி அதிலிருந்து அவரை மனசை மாற்ற முடியும் ஒரு மனிதனால். அப்படியேப்பட்ட மனிதனை கர்த்தர் தேடுறாங்க, இஷ்டப்படுறாங்கன்றதை நம்ம பார்த்தோம். அது ஆபிரகாம் சொல்கிறாங்க, 10 நீதிமான் இருந்தா பட்டணத்தை அழிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்குறாங்க. கர்த்தர் அவங்க சம்மதிக்கிறாங்க. 10 நீதிமான் இருந்தால் அந்த பட்டணத்தை நான் அழிக்காமல் விட்டுறேன். அவ்வளோ பெரிய பட்டணம், அவ்வளோ பரலோகம் போய் அந்த அக்கிரமம் எட்டிருக்கு, வந்துடுறாங்க கீழே அழிக்கிறதுக்கு. ஆனால் கர்த்தர் பாருங்க, நான் விட்டுறேன்றாரு. ஆனால் பரிதாபம் என்ன அப்படின்னா, அங்கே 10 நீதிமான் இருந்தாங்க. ஆனால் அவங்க நீங்கள் வந்து 10 நீதிமான்கள் எப்படின்னா, லோத்து, அவங்க மனைவி, 2 பெண் பிள்ளைகள், 4 பேர். லோத்தோட பெண்களுக்கு மாப்பிள்ளை பார்த்து என்கேஜ்மெண்ட் ஆகி கல்யாணத்துக்கு நியமிச்சிருக்காங்க. அப்போது அவங்க 2 மாப்பிள்ளைங்க, அப்போ 6. மாப்பிள்ளையோட அப்பா அம்மா, அப்போ 10 பேர். கண்டிப்பாக சொல்கிற, லோத்து வந்து நீதிமானா இல்லாத சோதோம் கொமோராவோட அக்கிரமம் இல்லாதவங்களை பார்த்து தான் கண்டிப்பாக லோத்து அவங்க பொண்களுக்கு மாப்பிள்ளையை பார்த்துருப்பாரு. அப்போ அதனால தான் ஆபிரகாம் சொல்கிறாங்க, 10 நீதிமான் இருந்தால் அந்த பட்டணத்தை அழிக்காமல் விட்டுடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கர்த்தரும் சரியாக சொல்கிறாங்க. பரிதாபம் பார்த்தாக்கா 10 நீதிமான்கள் இருக்கிறாங்க, 10 பேர் நம்பி இருந்திருந்தாக்கா அந்த பட்டணத்தையும் அழிக்காம இருந்திருப்பாரு அந்த டைம்ல. மற்ற நேரத்தில் அவர் அழிச்சிருந்தா கூட அந்த டைம்ல அழிச்சிருக்க மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்க மருமகன்மார் வந்து நம்பலை, பரியாசமாக நினைக்கிறாங்க. இது வந்து சாத்தியமா, இவ்வளோ பெரிய பட்டணத்தை அக்னியில் வந்து தேவன் அழிக்க போறாரா அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, லோத்து சொன்னதை அவங்க மருமகன்மார்கள் என்ன பண்ணுறாங்க, 2 பேருமே அவங்க குடும்பமும் நம்பலை. அது இன்னொன்றுன்னா கோடிக்கணக்கில் போட்டு பணம் போட்டு வீடு கட்டியிருக்கலாம், நிலம் இருந்திருக்கும், ஆடு மாடு இருந்திருக்கும் இல்லையா, பல கோடி சொத்து வீடுங்க இருந்திருக்கும். இதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஓடி போகணுமா உயிர் தப்பிக்க அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க ஒன்று இல்லையா. ஜீவன் தான் எப்படி ஒன்றாலும் நம்ம சம்பாதிச்சு இழந்த சொத்தை நம்ம சம்பாதிச்சுக்கலாம்.
ஜீவன் போயிடுச்சுன்னா எத்தனை கோடி சொத்து இருந்து என்ன பிரயோஜனம்? அது அவங்க நினைக்கல. அவங்க வந்து லோத்து சொன்னதை அற்பமாகவும் பரியாசமாகவும் நினைக்கிறாங்க. இவங்க எவ்வளோ நைட்டெல்லாம் வந்து லோத்து என்ன பண்ணுறாரு, விட்டுட்டு போக மனசு இல்லாமல் மருமகன்மார்கள் ரெண்டு பேர் குடும்பத்துலேயும் பேசி பார்க்குறாங்க. நைட்டெல்லாம் விடிய விடிய பேசி பார்க்குறாங்க. அவங்க வந்து கேட்கவே மாட்றாங்க. லோத்து சொல்கிறத வந்து நம்பவே மாட்றாங்க. கர்த்தர் சொல்கிறாங்க, விடிய போகுது, வெடிகால விடிய போது கர்த்தர் சொல்கிறாங்க, நீங்கள் இன்னும் தாமதிக்காதீங்க, விட்டுடுங்க. நீங்கள் அழியாமல் இருக்கிறதுக்காக உன் மனைவி பிள்ளைகளை கூப்பிட்டுக்குன்னு நான் காட்டுற மலைக்கு போ அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் லோத்து கையை, அவங்க மனைவி கையை, அவங்க ரெண்டு பொண்ணுங்க கையை பிடிச்சு பட்டணத்தை விட்டு, அழிக்கிற பட்டணத்தை விட்டு தூரமாக கையை பிடிச்சு கொண்டு போய் விட்டுட்டு, நான் காட்டுற மலைக்கு நீ போ, ஓடிப்போ, உன் ஜீவன் தப்பும்படிக்கும் உனக்கு தீங்கு வராதபடிக்கும் நான் சொல்ற மலைக்கு நீ போ, எங்கேயும் நிக்காத, போற வழியில திரும்பி பார்க்காத அப்படின்னு அழகா தெளிவா கர்த்தரு லோத்துக்கிட்ட சொல்றாரு. கொண்டாந்து பட்டணத்தை தாண்டி விட்டுட்டாரு. மலைக்கு எப்படி போகணுன்றதும் சொல்லிடுறாரு. திரும்பி பார்க்காத, நிக்காம அந்த மலைக்கு போனீன்னா உனக்கு ஜீவன் காப்பாற்றப்படும், உனக்கு அழிவு வராதுன்னு அழகா சொல்லிட்டாரு. ஆனா இவன் என்ன சொல்றான் பாருங்க, 18ல, அதற்கு லோத்து, அப்படி அல்ல ஆண்டவரே. ஆண்டவருக்கு இவன் ஆண்டவரா வரான். கர்த்தர் போக சொன்ன போதே மனைவி பிள்ளையோட அவன் போயிருந்தானா இன்னைக்கு ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு அதுக்கு அடுத்தது லோத்துடைய ஆசீர்வாதமான ஒரு சன்னதி கண்டிப்பா வந்திருக்கும். கர்த்தர் சொல்லும் போதே மனைவி பிள்ளைகளோட அந்த மலைக்கு அவன் போயிருந்தானா, திரும்பி பார்க்க கூடாது, நிக்க கூடாது, அவளை மட்டும்தான் கர்த்தர் சொன்னாரு. அந்த மலைக்கு போற வரலையும் திரும்பி பார்க்காத, நிக்காத, அவ்வளவுதான் சொன்னார். இவங்க வந்து அழகா அதே மாதிரி திரும்பி பார்க்காம நிக்காம போயிருந்தாங்கன்னா அந்த மலையில போய் சேர்ந்திருப்பாங்க. ஜீவனுக்கு ஒன்னா இருக்காது. அவ மனைவி நின்று பார்த்து உப்பு தூணா ஆயிருக்க மாட்டா. அருவருப்பான சன்னதி வந்து லோத்துக்கு பிறந்திருக்க மாட்டாங்க பசங்க. அந்த பசங்க யாரு? மோவாபியர், அம்மோனியர். அவங்க யாரு? இன்னைக்கு கர்த்தருக்கு அருவருப்பான சன்னதியார். இஸ்ரேலுக்கு இன்னைக்கு விரோதமா இருக்கிறவங்க அவங்க தான்.
இந்த தப்பு தான் இப்போ வரலையும் நம்ம செய்யறோம். நான் யோசிச்சு பார்த்தேன், அது தியானிச்சு பார்த்தேன் நான். ஆமா, கர்த்தர் பட்டணத்துல இருந்தும் கையை பிடிச்சு கூட்டுன்னு போயிட்டு அழியிற பட்டணத்திலிருந்தும் காப்பாத்திடுறாரு. காப்பாத்துறது மட்டும் இல்லாம மலைக்கு போப்பா, உன் ஜீவன் காக்கிறதுக்கு, அழிவு உன்னை தொடாம இருக்கிறதுக்கு அந்த மலைக்கு போ, எங்கேயும் நிக்காத, திரும்பி பார்க்காத, அவ்வளவுதான் சொன்னார். என்ன சொல்றான்? அப்படி இல்லை ஆண்டவரே, எனக்கு மரணம் வராம இருக்க, அழிவு வராத இருக்க மலைக்கு போக வேண்டியதில்லை, அதை கிட்டக்குது இல்லை பட்டணம், அங்க போறேன், ஈஸியாக்குது, கிட்டக்குது, ஈஸி. இடுக்கமான பாதை மலைக்கு போறது, மலைக்கு போறது ரொம்ப கஷ்டம். கிட்ட பட்டணம் கிட்டக்குது, போயிடுற. இப்ப வரலையும் நம்ம செய்யற, நம்ம யோசிச்சு பார்க்கலாம், எவ்வளோ பேர் நம்ம லோத்து மாறி இருக்கிறோம். கர்த்தர் நமக்கு இதை செய்யி, சூழ்நிலையை பார்க்காத, சூழ்நிலைக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்டவர் நம்முடைய கர்த்தர். அண்ட சராசரங்களையும் மனிதனுடைய ஒவ்வொரு மனிதனுடைய யோசனையும் எண்ணமும் கர்த்தரை மீறி எது நடக்காது. ஒவ்வொரு மனிதனுடைய யோசனையும் கர்த்தருக்கு தெரியும். அவர் அனுமதியின்றி நம்ம தலையில இருக்கிற ஒரு முடி கூட கீழே உழாது. ஒரு முடி கூட கர்த்தர் அறியாம தொட முடியாது நம்மள. என்ன செய்யறோம்? நம்ம தேவ சித்தம் செய்யறோம். நம்ம மட்டும் காப்பாத்தப்பட இல்லை, நம்மள மாதிரி அநேகரை காப்பாத்தப்பட கர்த்தர் அதை செய்ய சொல்றாங்க. அப்படின்னா இப்படியெல்லாம் தேவன் சொன்னதை செஞ்சா நம்மளுக்கு இந்த ஆபத்து வரும்னு நம்ம செய்யாத விடுறோமோ, அந்த ஆபத்தெல்லாம் செய்யாத விட்டதுக்கு அப்புறம் வரும். அதுக்கப்புறம் நினைக்கலாம், ஐயோ தேவன் காட்டுன வழி இப்படியெல்லாம் நம்ம போயிருந்திருக்கலாமே, இப்படியெல்லாம் நம்ம செஞ்சிருக்கலாமே, தப்பு பண்ணிட்டோமே. அதுக்கப்புறம் வாழ்நாளெல்லாம் வருத்தப்படணும். கர்த்தருக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லாம போகக்கூடிய கூட ஆபத்து வர வேண்டிய காலம் உண்டு. கர்த்தருக்கும் நமக்குமே சம்பந்தம் இல்லாத சூழ்நிலை கூட வந்துரும் சில நேரத்துல. நம்ம கூட இப்போ லோத்து மாதிரி தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க, என்ன அழகா கர்த்தரு அழியிற பட்டணத்தை விட்டும் கையை பிடிச்சு கொண்டு விடுறாரு. மரணம் வராதபடியும் தீங்கு வர அழிவு வராதபடியும் எங்கேயும் நிக்காதீங்க, திரும்பி பார்க்காதுங்க, போங்க அந்த மலைக்கு, நீங்க தப்பிச்சுங்கன்ட்டு என்ன அழகா சொல்லி தராரு. அவன் குறுக்க அப்படி இல்லை ஆண்டவரே, அங்க போனா அழிவு வருமா? அழிவு வராது போடான்னு அவர் சொன்னா மலைக்கு போனா அழிவு வந்துரும் எனக்கு.
கர்த்தர் சொல்லும் போதே மனைவி பிள்ளைகளோட போயிருந்தா இன்னைக்கு ஆசீர்வாதமான சன்னதி வந்திருக்கும். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு அப்புறமா லோத்து கூட ஒரு ஆசீர்வாத சன்னதியா இருந்திருக்கு. நிறைய வாய்ப்பு இருக்கு. எல்லாம் வீணா போச்சு. நம்ம கூட லோத்து மாதிரி தான் இருக்கோம். தேவ சித்தத்தை செய்யாம பின்னாடி வாழ்நாளெல்லாம் வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? அது மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. தேவன் இது செய்யி அப்படி சொன்னாங்கன்னா தேவன் செய்ய சொன்னதை மட்டும்தான் செய்ய முயற்சி பண்ண பார்க்கணுமே தவிர சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள், மனுஷங்க இதை பார்க்கக்கூடாது. மனுஷன் தேவனுடைய கையில் இருக்காங்க. இயற்கை சூழ்நிலைகள் கர்த்தர் கையில் இருக்கு. கர்த்தர் செய்ய சொல்றத நம்ம செஞ்சாக்கா அவர் பார்த்துப்பாரு எல்லாம். நம்ம ஏன் பார்க்கணும்? நம்ம ஏன் பயப்படணும்? நம்ம ஏன் யோசிக்கணும் செய்யறதுக்கு? நம்மளே ஒன்றும் இல்லை ஆண்டவரே, அவன் சொல்ற மாதிரி ஆண்டவருக்கே ஆண்டவர் ஆகிறோம். அப்படி இல்லை ஆண்டவரே, நீங்க சொல்றது சரியில்லை, தப்பு. மலைக்கு போனா காப்பாற்றப்படுவேன் நீங்க சொல்றீங்க, மலைக்கு போனா நான் செத்துருவேன், அது தூரமாகுது, இந்த கிட்டக்குது, இங்க போனா நான் சாக மாட்டேன், அழிவு வராது. அழிவு வந்துச்சா மனைவிக்கு? புத்துனா மாறினாலா? மரணம் வந்துச்சா? நம்ம கூட அப்படிதான் இருக்கிறோம். இப்போ கர்த்தர் செய்ய சொன்னா அதை வந்து நம்ம செய்யணும். ஏசப்பா நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஏசப்பா சீக்கிரமா வந்துன்னு இருக்காங்க. நம்ம ஆயத்தமா இருப்போம், மற்றவங்களை ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தருக்குள் எப்பவும் சந்தோஷமா இருங்க, அதுவே நம்முடைய பலனா இருக்கிறது. ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியம், சந்தோஷம், சமாதானம் நம்மளோட தேவ பிள்ளைகளோடும் ஏசப்பா வரவர்களையும் இருப்பதாக. ஆமென்.